ஏங்க.
என்ன சுயம்பு?
ஏங்க இந்தாங்க காஃபி.
காஃபிலாம் ஒன்றும் வேண்டாம், எடுத்துட்டு போ.
எதுக்குங்க இப்போ கோவமா இருக்கீங்க?
நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா சுயம்பு?
ஆமாங்க.
என்ன ஆமா? நம்ம சென்னையில இருக்கோம். நம்ம பிள்ளை இங்க கட்டி கொடுத்தா எப்படி வந்து பார்த்துட்டு போறது சொல்லு? இன்னைக்கு காலையில பஸ் ஏறினா அடுத்த நாள் காலையில தான் போய் இறக்கி விடுவான். 550 கிலோமீட்டரு பக்கத்துலயே இருக்கு, வந்து பார்த்துட்டு போறதுக்கு.
எங்க நம்ம பொண்ணு இங்க பத்திரமா தான் இருப்பா. அம்மா இருக்கா, தங்கச்சி இருக்கா, எல்லாரும் இங்க தானே இருக்காவே.
எல்லாரும் இருக்கவ சரி, பெத்து தாய் தாப்ப இருக்கிற மாதிரி வருமா?
எங்க நீங்க இந்த காப்பியை குடிங்க, நான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு விவரமா சொல்றேன்.
என்ன விவரமா சொல்ற?
ஏங்க நம்ம இப்போ இருக்க நிலைமைக்கு நம்ம பொண்ணை அங்கேயும் கட்டி கொடுக்க முடியாது. நம்மகிட்ட கட்டி கொடுக்குறக்கும் ஒரு குண்டுமணி தங்கமும் கிடையாது.
என்ன சுயம்பு, இந்த காலத்துல போய் வரதட்சணை அது இதுன்ட்டு? வரதட்சணை இல்லாத மாப்பிள்ளைங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்து கட்டி கொடுப்போம்.
ஏங்க புரியாம பேசாதியே. இப்போ மாப்பிள்ளை வீட்லயே வந்து 100 பவுன் நகை போடுதுன்னு ஒத்துக்கிட்டாவ. கல்யாண செலவுலாம் அவியிலே பார்த்துக்கிடுறேன்னு சொல்லியிருக்காவ.
அதுக்கு
இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அது மட்டும் இல்லை, பொண்ணு எப்படியும் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு அப்படி இப்படின்னு வந்துட்டு போவோம். அப்போ அவள் கழுத்துலேருந்து ஒரு 20 பவுனோ இல்லைன்னா 30 பவுனோ நம்ம வாங்கிக்கிடுவோம்.
என்ன சுயம்பு சொல்றா?
ஆமாங்க, 100ல் 20 பவுனா தெரியவா போகுது? நம்ம பொண்ணு நம்ம கேட்டால் கொடுக்காமையே இருக்க போறா, கொடுத்துருவா. அப்புறம் நமக்கு இருக்க கடன் வீடு எல்லாத்தையும் நல்லா திருப்பி நம்மளும் கொஞ்சம் முன்னேறலாம்ல. ஏதோ நம்ம பொண்ணு புண்ணியத்தில் முன்னேறின மாதிரி இருக்கும். எல்லாமே யோசிச்சு தாங்க நான் சரின்னு சொல்லியிருக்கேன்.
அப்படியே சுயம்பு, நான் இதை எதிர்பார்க்கலையே.
ஆமாங்க, இப்போ நம்ம இருக்க கஷ்டத்துக்கு நீங்கள் உழைச்சாலும் நம்ம முன்னேற முடியாது. வேற வழி இல்லை, நம்ம பிள்ளைகிட்ட இருந்து ஒரு 20 பவுன் வாங்கிவிட வேண்டியதுதான்.
ஆனா சுயம்பு, சமந்தி வீட்டுக்கு தெரிஞ்சிட்டுனா?
அது எப்படிங்க தெரியும்? நீங்கள் நான் நம்ம பொண்ணு 3 பேரும் சொல்லாமல் எப்படி தெரிய போகுது? 100 பவுனில் 20 பவுன் கழுத்தில் இல்லாமல் போனால் தெரியவா போகுது? அதெல்லாம் தெரியாதுங்க. அப்படியே தெரிஞ்சாலும் எங்கள் அம்மா வீட்டில் கலத்தி வச்சுட்டு வந்தேன், அங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சு.
பரவாயில்ல, நீ கூட நம்ம கஷ்டத்தை நினைச்சு யோசிச்சு பார்த்துருக்கானா, அது யோசிக்கலையே.
அதுக்கு தான் நான் எதுவுமே சொல்லாமல் இந்த கல்யாணம் சரின்னு சொல்லிட்டேன். நம்ம கஷ்டமும் தீர்ந்த மாதிரி ஆச்சு, நம்ம பிள்ளைக்கும் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி ஆச்சு.
சரி சரி, நல்லதுதான்.
இனிமையாவது மூஞ்சி தூக்கிட்டு உட்காராம கல்யாண வேலையெல்லாம் பார்ப்போம்.
ஆ சரி சுயம்பு.
சாயந்தரமே மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் ஜாதகம் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம கடனே அடைக்க முடியும்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
காஃபியை குடிச்சிட்டு சீக்கிரமாக வாங்க.
சே, சுயம்பு என்ன மாதிரி யோசிச்சிருக்கா, நமக்கு கூட அந்த யோசனை வரலையே. எப்படியும் நம்ம பொண்ணு நம்ம கேட்ட தராமையே இருக்க போது 20 என்ன 40 கூட கலத்தி தரும், நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்து.
ஒருத்தரையும் வீட்டில் காணோம். எல்லாரும் எங்கே தான் பயணம் போவாங்களோ தெரியல. சொல்லிட்டாது போனலாமா, ஒன்றும் இல்லை. ஆச்சி. ஏட்டி காலையிலேருந்து எங்கே தான் பயணம் போவிய? ஒருத்தரும் வீட்டில் இல்லை. ஆச்சி, நான் நெட்டு வழியை பார்க்க போயிருந்தேன். அதுதான் தெரியுமே, போனோமா வந்தோமா நெருப்புண்டு கிடையாது. வெயில் மண்டையை புழக்குது. ஆச்சி, மண்டையில இல்லாம இருந்தா அப்படிதான் வெயில் மண்டையை புழக்கம். ஏட்டி யாரை பார்த்து மூளை இல்லைங்க. ஐயா ஆச்சி, மூளை இல்லைன்னு சொல்லல, உங்களுக்கு மண்டையில முடி இல்லல்ல, அதனால வெயில் படும்போது உங்களுக்கு மண்டை வலிக்கும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, பேசாட்டிக்கு ஒரு விக்கு வாங்கி மாட்டுங்க. நானும் தேய்க்காத என்ன கிடையாது. முட்டை போட்டதும் போட்டேன், மண்டையில முடியும் வளர மாட்டேங்கி, ஒன்றும் வளர மாட்டேங்கி. இப்போ மண்டையா இருந்தா வளரும், களிமண்ணா இருந்தா எங்க வளரும்? என்னது?
ஐயோ இல்ல ஆச்சி, நல்லா கலகலன்னு வளரும்னு சொன்னேன். அதானே. சரிங்க ஆச்சி, நாங்க போயிட்டு வரோம். என்ன டீ இப்பதான் வந்தா அதுக்குள்ள போறீங்க? ஆச்சி, அண்ணே காலேஜ்ல அட்மிஷன் ஃபார்ம் வாங்க போலான்னு கூப்பிட்டாரு. ஆமா ஆமா, என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தான். சரி சட்டுப்புட்டுன்னு கிளம்பி சீக்கிரமா வாங்க, இருட்ட முந்தி வீடு வந்து சேருங்க டீ. ஆச்சி போறதுதான் அப்புறம் வாங்குறது தான் வீட்டுக்கு வர்றதுதான் நேரம் ஆகாது. மதிய சாப்பிட எங்கேயாவது கடையில சாப்பிட்டு வந்துருங்க. ஆமா, வீட்டில் ஒன்றும் செய்யல. சரிங்க ஆச்சி. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணுமே. சொல்லு. அண்ணன் நெட்டவள்ளியும் படிக்க வைக்கனாரு. அவளையா? ஏன்டி திடீர்னு? ஆமா ஆச்சி, அவளை கேட்டாரு நீ படிக்கியாமான்ட்டு. சரின்னு சொன்னா. அதனால ஏன் கூட தான் நர்சிங் படிக்க கூட்டு போறேன். ஏட்டி அவளுக்கு நான் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்ட்டு நானும் துடியா துடிச்சிட்டு கிடக்கேன். இப்போதைக்கு கூட மாட்டிய அவளையே. பாவாச்சி படிக்கட்டும், அவ மனசுல நிறைய ஆசை இருக்கு. என்னம்மா பாங்கட்டி, நானும் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுலாம் சாப்பிட்டுலான்னு தான் பாக்கேன், ஒருத்தரும் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கியா அம்மா. பக்கத்து ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது, வரும்போது வேணா நான் கல்யாண சாப்பாடு வாங்கிட்டு வரேன். அதுக்குன்னு சும்மா இருக்க பிள்ளைகளெல்லாம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்காதியே. ஆமா, எனக்கு அதான் வேலை பாரு, சும்மா இருக்கிறதெல்லாம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. இப்படி இருந்தா நீங்க தொலை தொலைன்னு பேசிட்டே இருப்பீங்க, நான் போயிட்டு வரேன். ஏ அம்மா, அண்ணங்காரன் வந்ததும் வந்தா நமக்கு ஒரு மரியாதை இல்லை. இல்லாட்டி ஆச்சி ஆச்சின்னு காலுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கோம். இப்போ படிக்க வைக்கிறதுன்னு ஒரே ஆட்டமும் ஓட்டமாக தான் இருக்கு, நேரமே போக மாட்டேங்கி. இந்த ஆளை எந்திரிச்சு யாரையாவது பார்த்துட்டு வருவோம். ஏன் அம்மா, இந்த வீட்டு பிள்ளைகள் மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்ல. பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகள் இந்த தண்ணி பாட்டிலுமே கொண்டு போவாதுவோ. வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் நம்ம கிடந்து வேலை செய்றோம்ல. பிறகு இதுவும் சொல்லுவாளுவோ, இதுக்கு மேலேயும் சொல்லுவாளுவோ.
என்ன ஒரே புலம்பல் சத்தமா இருக்கு.
வந்துட்டீங்களா?
ஏட்டி மணி 12:45 தாண்டுதுல டீ, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு போகணும்ல.
ஆமாங்க, அது ஒண்ணுதான் குறைச்சல். உங்க வீட்டு பிள்ளைகள் மாதிரி இந்த ஊர்ல எந்த பிள்ளைகளும் கிடையாது.
ஏன் டீ என்னாச்சு?
எங்க இந்த லஞ்ச் பேக் தான் கொண்டு போல. இந்த பாட்டில தண்ணி அடிச்சு பையிலையுமா வச்சு கொண்டு போக முடியாது. தண்ணிக்கு என்னத்தை குடிப்பாளுவோ? இந்த வெயில் காலத்துக்கு தண்ணி குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருக்கும் டீ.
ஆமா இருக்குது. அவ மாத்தி மாத்தி குடிச்சிட்டு அப்புறம் சளி காய்ச்சல்னு கிடக்க வேண்டியதான் பரிச்ச நேரத்துல. இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுவானா, இந்த பாட்டில தண்ணி நிரப்புவானா?
சரி கொண்டா, நான் வேணா நிரப்பி வைக்கேன்.
அதெல்லாம் நிரப்பியாச்சு, இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஏ அம்மா, என்ன வரத்துக்கு வாரா? இந்த பள்ளிக்கூட நேரத்துல மட்டும் மல்லிகா மல்லிகாவா இருக்க மாட்டா, பத்திரகாளியே மாறிடுவா. ஆமா இட்டு சீக்கிரம் கொண்டா, பிள்ளைகளு பசியில கிடக்கும்.
பசியில கிடப்பாவளா? கிடக்கட்டு. உங்க வீட்டு பிள்ளையில தான் இப்படி இருக்கு, மற்ற பிள்ளைலாம் காலையிலே ஆக்குனது தானே கொண்டுட்டு போகுது. வீச்சோட சோட தான் சாப்பிடுவாங்களாம். அப்பவும் பசியில கிடக்கட்டு.
ஏன் டீ இப்படி எரிஞ்செரிஞ்சு விடுதா? பிள்ளைகளு இன்னும் 2 வருஷம் பள்ளிக்கூடம் படிக்கும், 2 வருஷம் தான் கஷ்டப்படணும். பிறகு காலேஜுக்கு போன பிறகுலாம் சாப்பாடுலாம் கொண்டு போக முடியல.
ஏன் காலேஜ்ல சாப்பிடக்கூடாதுன்னு எதுவும் சொல்லியிருக்காவளா?
அதுக்கு இல்லை டீ, காலேஜில் அரை நேரம் தான் படிப்பு வைப்பாவ, சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடலாம்.
அப்ப மீதி அரை நேரம் பீஸ் மட்டும் 20,000 ரூபா 30,000 ரூபான்னு கேட்ட சொல்லுதானவே.
எம்மா கடவுளே, உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, நீ படிக்காத பட்டிக்காடு.
ஐயோ எப்பா, ஐயோ எப்பா.
இட்டி ஏன் உங்க அப்பா நல்லா தானே இருக்காரு?
ஏன் மனுஷா, எங்க அப்பா நல்லதாயா இருக்காரு.
அந்த காலத்துல என்னைய படிக்க வைக்காம போயிட்டாரே, அதானே எனக்கு அழுகையா வருது. இப்ப என்னைய பார்த்து படிக்காத பட்டி காடுங்கிறீரே.
ஏட்டி இப்ப என்னத்துக்கு ஒப்பாரி வச்சு ஊரெல்லாம் கூட்டுதா?
அம்மையா ஏன் சொல்ல மாட்டியே? நாலு ஊரது உங்களுக்கு ஒப்பரி மாதிரியே இருக்கு.
தெரியாம சொல்லிட்டோம் டீ, இனி அப்படி சொல்ல மாட்டேன்.
என்ன இருந்தாலும் நான் படிக்கலைங்கிறத குத்தி காட்டிவிட்டீரே. இந்த 15 வருஷ வாழ்க்கையில இப்படி சொன்னதே கிடையாதே. கடவுளே, என் மனசுலாம் துண்டு துண்டா உடையுதே.
ஏட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு நேரம் ஆகுது, எடுத்துட்டு போட்டா.
போங்க போங்க ஓடுங்க. பிள்ளைகளு பிள்ளைகளு பிள்ளைகள் மேலே தான் பாசம். ஆமா, பிள்ளைகள் நான் இல்லாம பிள்ளைகள் வந்திருக்குமா? நான் இருந்ததுனால தானே அந்த ரெண்டு பிள்ளைகளும் வந்துச்சு. இப்ப அந்த பிள்ளைகளுக்கு சுட்டி என்னைய படிக்கலன்ட்டீரே கடவுளே. இந்த 15 வருஷ வாழ்க்கையில உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? துணிமணியில குறை வச்சேனா, சாப்பாட்டுல குறை வச்சேனா, அழகுல குறை வச்சேனா? என்னைய பார்த்து இப்படி படிக்காத பட்டிக்காடுன்னுட்டீலே.
தெரியாம சொல்லிட்டோம் டீ, எந்திரி.
சொன்னது சொன்னது தானே மறையுமா? கடவுளே, அந்த காலத்திலேயே 927 மார்க் எடுத்தனே. எங்க அப்பாக்காரு படிச்சா மூளை மங்கி போயிரும் சொல்லிட்டு என்னைய படிக்க வைக்காமலே வச்சுட்டாரே. இப்ப என்னைய படிக்காத முட்டாளுங்க அவளே எல்லாரும். எப்பா என்ன பெத்த தாயே, என்ன பெத்த தகப்பனே.
ஏட்டி அழுகிறதான் அழுகிற, சத்தம் வராம அழு. பிறகு தெருவில் போறவையெல்லாம் என்ன ஏதோ ஏதோன்னு நினைச்சு உள்ள வந்துட போறவ. நான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன் பிள்ளைக்கு.
ஐயோ, அந்த வீட்டில் அழுகிறே கூட உரிமை இல்லையே. சத்தம் வராம அழுகுன்ட்டு போறாரே. சத்தம் வராம என்ன அழுக முடியும்?
சரி, என்னப்பா இது பெரிய மண்டவலியா இருக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி,
வாங்கக்கா, இந்த நியாயத்தை நீங்களாவது கேளுங்கக்கா, இந்த அநியாயத்தை நீங்களாவது கேளுங்கக்கா.
ஏட்டி ஏன் உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கா?
என்னைய பார்த்து படிக்காத பட்டிக்காடுன்னு சொல்லிட்டு போயிட்டா இருக்கேன் என் வீட்டுக்காரு.
ஏன் டீ என்னாச்சு?
இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ள வீட்டுல சண்டை தாக்கா வருது.
ஏட்டி என்னன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வை.
நீங்களும் அக்கா, நான் அழுகிறது உங்களுக்கு ஒப்பரி மாதிரியாக்கா தெரியுது.
ஐயோ ஏட்டி என்னன்னு சொல்லு.
இல்லக்கா, இந்த பிள்ளைகளுக்கு பரிச்சை நடக்கல, மத்தியாலம் மத்தியாலம் தானே படிப்பு வைக்காவ, சோறு கொண்டு கொடுக்கக்கு இந்த பாடு.
சோறு பொங்கி காலையிலே கையோட கொடுத்து விட வேண்டியதானே டீ.
அதே தான் நானும் சொன்னேன், இந்த பிள்ளைகளுக்கு சுட சுட சாப்பிடணும்னு ஆசைப்படுதில்ல.
வீட்டில் லீவு இருக்கிற அன்னைக்கு சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். அதுக்குன்னு எங்கே போனாலும் சுட சுடன்னு கிடைக்குமா?
அது சொன்னதுக்கு தான் அவ எப்ப இந்த நிலைக்கு வராரு.
சரி விடு.
நீங்க சாப்பாடு கொடுத்து விட்டீங்களா பிடிச்ச குட்டிக்கு?
அம்மா காலையிலே லெமன் சோறு ஆக்கி கையோட கொடுத்துட்டோம்னா பிறவு யாரும் இந்த வெயிலுக்குள்ளே மதியம் கொண்டுட்டு ஓடுறது?
பரவாயில்ல, நானும் அதே தான் சொல்றேன். காலையில என்னத்தையாவது செஞ்சு தரேன் கொண்டுட்டு போங்கன்னு சொல்றேன். இந்த பிள்ளைகளுக்கு கேட்க முடிக்குங்க. சோறு வேணுமா, குழம்பு வேணுமா, அதுக்கு மேட்சா பொரியல் வேணுமா, கூட்டு வேணுமா, எல்லாமே ஒரே கலர்ல இருக்கணுமா.
இது நட்டி கூத்தா இருக்கு.
ஆமாக்க, அந்த அவளுக்கு கூட படிக்கிற பிள்ளைகளெல்லாம் அப்படி தானே கொண்டு வருது. அதனால அதை பார்த்துட்டு இந்த பிள்ளைகளும் அடம் பிடிக்குதுவோ, எப்பண்டா பள்ளிக்கூடம் முடியும்னு இருக்கு.
விடு விடு, என்ன ஒரு மாதம்தான் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் போட்டு மாடு தான் மேய்க்கணும். அதுக்கப்புறம் ஐயோ ஏன்டா லீவ் விட்டாவே அப்படின்ட்டு நீ புலம்புவா பாரு.
ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். டிவியை பார்த்துக்கிட்டு ரிமோட்டும் தர மாட்டாளுவோ, வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுவோ, தெண்டத்துக்கு கிடப்பாளுவோ.
இது காலங்காலமாக நடக்கிறது தானே, இதெல்லாம் மாற்ற முடியாது.